Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சண்டை எதனால் வருதுன்னா, யாராவது ஒரு நபரால் வரும். ஏன்னா அவங்களுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சில்லு முள்ளுன்னு அப்படியே சின்ன சின்ன அப்படியே கடுகு எடுத்து போட்டால் அப்படி பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும்ல, அந்த மாதிரி கோவ வார்த்தைகளை கொட்டி தீத்துருவாங்க. தீர்த்ததுக்கப்புறம் அவங்க நிம்மதியாக இருந்துருவாங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த வார்த்தையெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும். இப்படி சொல்லிட்டாங்களே, சரி நம்மளை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அவங்க அதெல்லாம் மறந்துட்டு கோவம்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் நார்மலாக இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு அது தாங்கவே முடியாது. எப்படி என்னை பார்த்து எப்படி அந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்லாம் சொல்லி கஷ்டப்படுவோம்ல. இதனாலேயே வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு ஒரு சண்டை, இல்லை எப்பவுமே பயம். இப்போது அதுவும் கூட்டு குடும்பத்தில் இருந்து இருக்கிறவங்கெல்லாம் யா யார் எந்த பக்கம் சொல்லுவாங்க தெரியாது, எப்படி கோவம் வரும்னு தெரியாது, யார் என்ன வார்த்தை சொல்லுவாங்கன்னு தெரியாது, பயமாக இருக்கும். ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோ பிரச்சனை ஆகிடுமோ, வயிற்றில் நெருப்பை கட்டிகிட்டு இருப்பேன்னு சொல்ல சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. இப்போது ஃபங்க்ஷன் டைம்லேயும் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாப்பிள்ளை வருவாங்க, சின்ன மாப்பிள்ளை பெரிய மாப்பிள்ளை வருவாங்க, யார் என்ன வார்த்தை சொல்லுவாங்களோ என்ன நடந்துருமோன்னு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த நான் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். அந்த மாதிரி யார் எப்படி பேசுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு அந்த பேச்சுனால ஏதாவது சண்டை வந்துருமோ, ஏதாவது சொல்லி சிடு சிடுன்னு பிரச்சனை ஆகிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மந்திரத்தை ஓம் சாந்தி பிரசாந்தி சர்வ குரோத பசமனி ஸ்வாஹா, ஓம் சாந்தி பிரசாந்தி சர்வ குரோத பசமனி ஸ்வாஹா, ஓம் சாந்தி பிரசாந்தி சர்வ குரோத பசமனி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு தடவை ஜபம் பண்ணிவிட்டு ஒரு கையில் ஒரு கிளாஸ் டம்ளர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு நூற்றி எட்டு தடவை மந்திரத்தை ஊதி அப்படின்னு ஊதிட்டு அந்த தண்ணியை அவங்களுக்கு குடிக்க கொடுத்தாலும் சரி, இல்லை வந்திருக்கவங்கெல்லாம் எந்த வித சண்டை இல்லாமல் இருக்கணும்னா அந்த தண்ணியை மிச்ச தண்ணியோட மிக்ஸ் பண்ணி குடிக்க கொடுத்தாலும் சரி, இதை உட்கொள்ளும் போது அவங்களுக்கு கோவங்கள், இந்த சிட்டு சிட்டுன்னு கோவம் வருது, தேவையில்லாமல் மூக்குக்கு நுனி மூக்கு மேலே எதுக்கு எடுத்தாலும் இருக்கிறது. இப்போ ஒன்றும் இல்லை, ஐஸ் வாட்டர் வேணுமான்னு கேட்டால், ஆமாம் நான் ஐஸ் வாட்டர் தான் கொடுப்பேன், அது ஒன்று தெரியாதா அப்படின்னு சண்டை போடுவாங்க. ஐஸ் வாட்டர் எனக்கு ஆகாதுன்னு தெரியாதா அப்படின்னு அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரியாது இல்லையா? அந்த மாதிரியான நபர்களுக்கு இது மிக அழகாக பொருந்தும். இந்த இதுவும் வேதிக் சுவிட்ச் வேர்டு தான். இப்போது வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு திடீர்னு ஒரு கேதரிங்க்கு அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டிலையே இந்த பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, டெய்லி நூற்றி எட்டு முறை இது ஜபம் பண்ணுங்க, பிரச்சனையெல்லாம் குறைஞ்சிட்டே வரும். ஏதாவது ஒரு நபர்னால அவரோட முன்கோபத்தினாலோ அவர் சொல்லும் வார்த்தையினாலோ பிரச்சனை வரும்போது சரியா, இது ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள்.